பிள்ளைகள் கூட சரிதான். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே எல்லாத்தையுமே பண்ணிடுவாங்க. பிள்ளை சாப்பாடை அந்த சொல்கிறாங்களே, வயிற்றை கட்டி வாயை கட்டி எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு எல்லாத்தையுமே சாப்பிடாம தூங்காமல் எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு அவமதிக்கிறாங்களா, இல்லை இவங்களை சரியாக பார்க்கலையே, உடனே அவங்களுக்கு வருத்தமாயிருது. நான் உன்னை எப்படி பார்த்தேன். அப்புறம் நிறைய பேர் அந்த கடைசி காலத்தில் மனசு வருத்தத்தோடையே போகிறாங்க. நான் உனக்கு இப்படி பார்த்துட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அப்படியும் வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க, நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்க, நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுங்க, நீங்கள் கொஞ்சம் உடுத்துங்க. இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் மனசு என்ன சொல்லும்னா, நான் கஷ்டப்பட்டேன், நான் உழைச்சேன், நான் வந்து இந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு, நான் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டேன். அப்போது இன்று ஆண்டவர் ஒரு ஞானத்தை தருவார். உங்களுடைய பலன் உங்களுக்கு பயன்படணும், உங்களுடைய பலன் உங்களுக்கு பயன்படணும். ஆமேன். ஜெபிக்கலாமா? தகப்பனே.